சிறுவர் வன்முறைக்கு எதிராக கடும் சட்டங்களை நடைமுறைப்படுத்துமாறு கோரி வவுனியாவில் இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
வவுனியா பஸ் தரிப்பிடத்திற்கு முன்பாக நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடமாகாண சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். வித்யா மற்றும் சே ஆகிய சிறுமிகளை பாலியல் துஷ்பிரயோகத்துக்குட்படுத்தி கொலை செய்த குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்கப்பட வேண்டும் என இவர்கள் வலியுறுத்தினர்.
உண்மையில் இது ஒரு மனவியல் ரீதியான ஒரு பிரச்சனை. சிறுவர்களை கூட இன்று இந்த பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கி வருவது என்பது மிகவும் கவலைக்குரிய விடயம். இந்த பாலியல் வன்கொடுமைக்கு உட்பட்ட சட்டங்களில் எந்த விதமான இறுக்கமான சரத்துக்கள் இல்லை. அதை வைத்துக்கொண்டு அனைவரும் வெளியேறி வருகிறார்கள். ஒரு நீதிமன்றத்தை நாடும் பொழுது அந்த வழக்கில் இருந்து மிக இலகுவாக அவர்கள் வெளியேறி விடுகிறார்கள். கடுமையான சட்ட திருத்த மாற்றங்கள் மூலம், அந்த சரத்துக்களில் மாற்றங்களின் மூலம் மட்டுமே இப்படியான கொடுமைகளுக்கு முற்றுப்புள்ளி காணலாம் என நான் கருதுகிறேன்.
ஸ்ரேயாவினுடைய அந்த பாலியல் வன்கொடுமையோடு சம்பந்தப்பட்டவர் ஏற்கனவேயும் அவர் இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்திலே தொடர்பட்டிருக்கின்றார். அவருக்கு மேல் கடுமையான நடவடிக்கை எடுக்காததன் தொடர்ச்சி தான் இந்த ஸ்ரேயா இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். நாள் ஒன்றுக்கு 28 சிறார்கள் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இலங்கையிலே சிறுவர்களுக்கான அந்த சட்டத்தை மிக இறுக்கமாக கடைபிடிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இது தொடர்வதற்கு அனுமதிக்க முடியாது. இன்றைக்கு பெற்றார்கள் தங்களுடைய பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்ப முடியவில்லை, வீட்டிலே வைத்திருக்க முடியவில்லை. ஆகவே இந்த நிலைமைகளை மாற்றி அமைப்பதற்கு, இதுக்கு எதிராக குரல் கொடுப்பதற்கு ஒவ்வொரு மனிதனும் இந்த சிறுவர் துஷ்பிரயோகத்துக்கு எதிராக குரல் கொடுக்கிறதுக்கு முன்வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
யுத்தத்துக்கு முற்பட்ட காலத்திலே இப்படிப்பட்ட சிறுவர் துஷ்பிரயோகங்கள் பாரிய அளவிலே நடைபெறவில்லை. இன்று யுத்தம் நிறுத்தப்பட்ட நிலையிலே இந்த சிறுவர்கள் மீதான பாலியல் கொடூரங்களை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இவர்களுக்கு எதிராக மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்றது உலகளாவிய ரீதியிலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயமாக இருந்தாலும், இப்படியான காம ரீதியான பாலியல் ரீதியான வன்முறையிலே ஈடுபடுறவர்களுக்கு அவர்கள் வாழ்நாள் முழுக்க இந்த இச்சையிலே ஈடுபடாத அளவுக்கு நாங்கள் ஒரு வைத்திய ரீதியான ஒரு தண்டனை வழங்குவதே இவர்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய உண்மையான தண்டனையாக இருக்கும்.
இந்த வருடம் தொடங்கி இந்த மாதத்துக்குள் 6500 சிறுவர் பெண்கள் மீதான துஷ்பிரயோகம் நிகழ்ந்திருப்பதாக சிறுவர் பெண்கள் அதிகார சபை சுட்டிக்காட்டுகிறது புள்ளிவிவரம் ஊடாக. எனவே இந்த பாலியல் வன்புணர்வு படுகொலைகள் மிக கடுமையாக சட்ட நடவடிக்கை ஊடாகவும் பொதுமக்கள் விழிப்புக்கூடாகவும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும்.
இதேவேளை பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு எதிரான வன்முறைகளை தடுக்குமாறு கோரி வவுனியாவில் இன்று பேரணி ஒன்று இடம்பெற்றது. தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தால் இந்த பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. வவுனியா பிரதேச செயலகத்துக்கு முன்பாக இருந்து வவுனியா பஸ் தரிப்பிடம் வரை இவர்கள் பேரணியாக சென்றனர்.